அனைவருக்கும் ஜோதிட ஆச்சாரியா ஜோதிட வாசஸ்பதி பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். நடுவில் கொஞ்ச நாட்கள் வீடியோ போட முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்காக வருந்துகிறேன். இப்போது மீண்டும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடம் கன்னிராசி. இந்த ஆறாம் இடமே உத்தியோகஸ்தானமும் ஆகும். ஏன் உத்தியோகஸ்தானம்? புதன் என்பவர் புத்திசாலி. ஆகவே புத்திசாலியாய் செயல்பட்டு அங்கு உத்தியோகம் பார்த்து வாழ்க்கையில் முன்னேறுவதால் அங்கு புதன் உச்சம். ஆகவே இது உத்தியோகஸ்தானம். அதே போல இந்த ஆறாம் இடமான கன்னிராசியில் சுக்கிரன் நீசம். ஆகவே இங்கு காதலுக்கு வேலையில்லை, காமத்திற்கும் வேலை இல்லை. உழைப்பு இருக்கும் இடத்தில் காதல் வருமா? உழைப்பு தான் முக்கியமாக இருக்கும், வேலையை குறிக்கும் பாகம். அதனால் அங்களுக்கு காதலுக்கு வேலை இல்லை, சுக்கிரன் நீசமாகிறார். அடுத்து இதே புதன் மிதுன லக்னமாக இருந்தால் அங்கு இரட்டைத்தன்மை உடையவர். உழைப்பும் இருக்கும், அங்கு காதலும் இருக்கும். ஆனால் இரண்டாம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று அமர்வதால் இவர்களுக்கு வெளிநாட்டு வேலை அமையும் வாய்ப்புண்டு, வெளிநாட்டு வருமானம் அமையும் வாய்ப்புண்டு. காரணம், இரண்டாம் இடம் கடகராசி ஒரு நீர் ராசி என்பதால் அன்பான குடும்பம் உண்டு. ஏனென்றால் சந்திரனுக்கு அங்கு வலு அதிகம். மிதுனத்திற்கு இரண்டாம் இடமான கடகத்தில் இவரது தாயார் அன்பானவராக இருப்பார். குழந்தை பாக்கியம் அருமை, அன்பான குழந்தைகள் உண்டு. குழந்தைகள் பேச்சுக்கு மறுபேச்சே இல்லை. ஏனெனில் கடகத்தில் குரு உச்சம். கடகத்தில் குரு உச்சம் பெறுவதால் இந்த ஜாதகர் குழந்தைகள் பேச்சுக்கு மறுபேச்சு சொல்ல மாட்டார். நல்ல அன்பான குழந்தைகளாகவும் இருப்பார்கள். சகோதர வழி சொத்து பிரச்சனை உண்டு.
சகோதர சொத்தை பிரித்து கொடுத்து விடுவார்கள். ஏனெனில் கடகத்தில் செவ்வாய் நீசம். மிதுனத்திற்கு இரண்டாம் இடமான கடகத்தில் செவ்வாய் நீசமாவதால். அதே போல தந்தை வழி அனுகூலம் உண்டு. தந்தை சொல் கேட்பவராக இந்த ஜாதகர் இருப்பார். ஏனென்றால் 3இல் சூரியன் ஆட்சி, அங்கு சுக்கிரன் பகை. கவனிக்க வேண்டும். 3இல் சூரியன் ஆட்சி, சுக்கிரன் பகை. ஆகிய இந்த ஜாதகர் தந்தைக்கு மரியாதை கொடுப்பார், காதலுக்கு பை பை சொல்வார். ஏனென்றால் இந்த இடத்தில் சுக்கிரன் பகை பெறுகிறார். அடுத்து நாளில் சுக்கிரன் நீசம். தாய் வழியில் வீட்டில் கன்னி பெண்கள் இறந்தவர்கள் இருப்பார்கள். லக்னத்திற்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதால் இவர் குடும்பத்தில் கன்னி பெண்கள் யாராவது துர்மரணம் அடைந்திருக்கும் வாய்ப்புண்டு தாய் வழியில். நாளில் புதன் உச்சம். ஜாதகர் புத்திசாலி, தாய்மாமன் சப்போர்ட் உண்டு. ஜாதகர் எழுத்து அழகாக இருக்கும். ஜாதகருக்கு காதல் உணர்வு அதிகம் இருக்கும். இப்படியே பார்த்தோமேயானால் 5இல் சுக்கிரன் ஆட்சி, குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும். அந்த கோவிலை சுற்றி பயன்படாத நிலம் அதிகம் இருக்கும். ஏனென்றால் 5இல் சனி உச்சம். அதனால் உத்தியோகத்தில் சிரமம் உண்டு, உடல் உழைப்பு அதிகம் உண்டு, குழந்தைகளுக்காக அதிகம் உழைப்பார். 5இல் சனி சூரியன் நீசம். அதாவது மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம், துலாத்தில் சூரியன் நீசம். குலதெய்வம் வழிபாடு முன்னோர்கள் சரிவர செய்திருக்க மாட்டார்கள். இதை அந்த இடம் சொல்லும். 6இல் செவ்வாய் ஆட்சி உண்டு, தைரியம் உண்டு, மனப்படபடப்பும் உண்டு. 6இல் விருச்சிகத்தில் சந்திரன் நீசம் என்பதால் அடிக்கடி இவர்களுக்கு மனப்படபடப்பு, பிரஷர் இருக்கும், கவனிக்க வேண்டும். 7இல் குரு ஆட்சி மூலத்திரிகோணம். நண்பர்கள் வழி, வாழ்க்கை துணை வழி சிறப்பில்லை.
வாழ்க்கை துணை அடங்கி போவார் அல்லது வாழ்க்கை துணையிடம் ஜாதகர் அடங்கி போய்விடுவார். மேலும் கூட்டுத் தொழில் ஆகாது. உபயலக்கணத்திற்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி என்பதால் சரியா கவனிக்க வேண்டும். 8இல் சனி ஆட்சி, தீர்காயுள் உண்டு. குழந்தைகளுக்கு உடல் நோவும் உண்டு. அடிக்கடி உடல் நலம் கெடும். ஏனெனில் அங்கு குரு நீசம். 5க்கு 4ஆம் இடமும் லக்னத்திற்கு 8ஆம் இடமுமான அங்கு செவ்வாய் உச்சம். 5க்கு 4ஆம் இடம், லக்னத்திற்கு 8ஆம் இடம். ஆகவே அங்கு குழந்தைகளுக்கு அடிக்கடி விபத்து ஏற்படும் வாய்ப்புண்டு. ஜாதகருக்கு கவனம் தேவை. காரணம் அங்கு செவ்வாய் உச்சம். மறைமுக சொத்தும் வரும் இவருக்கு. மிதுன லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சனி அதிக பலத்துடன் இருப்பார். தந்தை வழி சிறப்பு குறைவாக இருக்கும். தந்தையை விட ஜாதகர் நன்றாக இருப்பார். 10இல் குரு ஆட்சி, சுக்கிரன் நீசம், சாரி சுக்கிரன் உச்சம். மீனத்தில் குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம். நீர் சார்ந்த தொழில் மூலம் லாபம் உண்டு, செல்வ செழிப்புண்டு. நீர்நிலை அருகில் உள்ள மகாலட்சுமி கோவிலில் வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு புதன் நீசம் என்பதால் தொழில் சார்ந்த அனுபவம் குறைவாகவே இருக்கும். அதனால் இழப்பும் ஏற்படும். சொந்த தொழில் செய்வதற்கு மிகவும் சிந்தித்து செயல்பட வேண்டும். 11இல் செவ்வாய் ஆட்சி, மூத்த சகோதரர் உண்டு. அவருக்கு ஆயுள் பாதிப்பும் உண்டு. ஏனெனில் அங்கு சனி நீசம். 11இல் சூரியன் உச்சம், அதனால் மூத்த சகோதரர் அரசு வேலையில் இருப்பார். 12இல் சந்திரன் உச்சம், நிறைவான தூக்கம் உண்டு. அவருக்கு ஆயுள் பாதிப்பு உண்டு. ஏனெனில் அங்கு சனி நீசம். மன்னிக்கவும், 12இல் சந்திரன் உச்சம், நிறைவான தூக்கம் உண்டு. சுக்கிரன் ஆட்சி, சுகமான மெத்த படுக்கை உண்டு. தாம்பத்தியம் சிறப்பாக உண்டு. அங்கு ராகு உண்டு நீசமாக. தீராத மோகம் இருக்கும். மோகம் சார்ந்த தேர்தல் உண்டு. அவ்வப்போது சலிப்பு உண்டு. நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 93 64 11 12 94. ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். வாழ்க வளமுடன்.